ஆண் இல்ல பெண் அப்படிங்கிறது நம்ம எல்லாரும் வாங்கி வந்த ஒரு பட்டம் கிடையாது. அந்த இயற்கையா நமக்கு கிடைத்த ஒரு விஷயம் அது. ஸோ அது வந்து நம்ம வந்து ஒரு சக மனிதனுக்கு வந்து நமக்கு வந்து விருப்பங்கள், ஆசைகள், அதே மாதிரி நமக்கான தேவைகள் அப்படிங்கிறது எல்லாருக்குமே வந்து பொது அப்படிங்கிற ஒரு விஷயம் நமக்கு தோணும் போது, இல்லை அந்த ஒரு விஷயத்தை நம்ம வந்து ஃபாலோ பண்ணும்போது நிறைய சமூக மாற்றத்தை இந்த இடத்துல வந்து பார்க்கலாம். ஸோ இந்த ஒரு இடத்துல அவர் குறிப்பா சொல்றது என்ன அப்படின்னா, அவர் வந்து ஒரு க ஒரு கட்டத்துல வந்து ஆண்கள் வந்து பெண்கள் கிட்ட சகஜமா பேசுறது அப்படிங்கிற ஒரு சூழல் இல்லாம போகுது. பெண்கள் ஆண்கள் கிட்ட சகஜமா பேசுறது அப்படிங்கிற ஒரு சூழல் இல்லாம ரெண்டு பேருமே நம்ம புரிந்துக்கிறதுக்கான ஒரு சூழலே வந்து இந்த சமூகம் நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கறது இல்லை அப்படிங்கிறதா ஒரு நிதர்சனமான ஒரு உண்மை. ஸோ அதுல இருந்து வெளிவரக்கூடிய ஆணோ இல்ல ஒரு பெண்ணோ அப்படிங்கிற சொசைட்டிக்குள்ள போகும்போது ஒரு பெரிய சிக்கல்களை வந்து சந்திக்கிறதுக்கான ஒரு சூழல் வந்து இந்த இடத்துல அமைஞ்சிருக்கு. அதுல வந்து அவர் ஒரு அவர் ஒரு இடத்துல சொல்றாரு, ஐம்பது வயதுக்கு மேல வந்து என்ன பண்றாங்கன்னா அவர் வந்து எல்லாரையும் ஒரு மகளேன்னு சொல்லிட்டு அட்ரஸ் பண்றதுக்கு அவர் ஸ்டார்ட் பண்றாரு. அப்போ வந்து ஒரு பெண் வந்து அவங்க முதுகுல தட்டி சொல்றாங்க, அது ஏன் வந்து ஒரு ஏதாச்சும் ஒரு ஒரு அடையாளத்தோட தான் நீங்க வந்து ஒரு ஒரு ஒருத்தங்க கிட்ட பேசணுமா, ஒரு சக மனுஷிய வந்து அப்படியே நம்ம பேசக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி அவங்க கேட்கும்போது அவருக்கு வந்து தோணுது, இந்த சமூகம் வந்து எந்த அளவுக்கு வந்து மாத்தி இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயம். இந்த ஒரு இடம் வந்து ரொம்ப ஒரு அழகான ஒரு இடம். ஏன் அப்படின்னா நிறைய நேரம் நம்ம வந்து எதை நம்ம வந்து இந்த சமூகம் நமக்கு வந்து சொல்லி கொடுத்துருக்கு, இல்ல சமூகம் நம்ம எதை நமக்கு வந்து இந்த கட்டமைச்சிருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்காமலே அதை நம்ம ஃபாலோ பண்ற மாதிரியான ஒரு சூழல் இருக்கு. அதுக்கான ஒரு விஷயத்துமா அந்த கட்டுரையில வந்து அவர் வந்து சொல்லியிருக்காரு. அதாவது குறிப்பாக சொல்ல போனோம் அப்படின்னா இந்த சமூகம் இது வரைக்கும் வந்து எது சரி எது தவறு இல்லை எது எது வந்து செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறத தாண்டி நமக்கு கற்று தந்திருக்கிறத தாண்டி நம்ம வந்து ஒரு சுய பரிசோதனையை உள்ள வந்து எக்ஸாமைன் பண்ணணும் அப்படின்னு வந்து ஒரு சூ ஒரு ஒரு விஷயத்தை இந்த கட்டுரை மூலமா தமிழ்செல்வன் அவர்கள் வந்து சொல்லியிருப்பாரு.